காலை வணக்கம். ஆடி கிருத்திகை சிறப்பு சனிக்கிழமை, இன்று கோகுலாஷ்டமி. இப்போ நம்ம முருகர் தாங்க தரிசனம் பண்ண போகிறோம். வெள்ளிமலை முருகன் தரிசனம். நாங்கள் பவானி பாலம் கிளம்பிட்டோம். நாங்கள் ஒலகடம் வந்துட்டோம். இன்னும் நம்ம வெள்ளித்திருப்பூருக்கு போகணும். நாங்கள் வெள்ளித்திருப்பூர் வந்துட்டோம். நீ ரெட்டிப்பாளையம்னு போகணும். போகலாம். மணி ஒரு 10:30 மணிங்க. நாங்கள் ரெட்டிப்பாளையம் இந்த ஊரில் தான், இந்த ரெட்டிப்பாளையத்தில் தாங்க கோயில். இந்த மலை அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரோடு இப்படி போகுது. வெள்ளித்திருப்பூர் வெள்ளிமலை முருகன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, கணபதியாய் நம. அருள்மிகு துதி விநாயகர் ஆலயம், வெள்ளிமலை ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமி. சிறப்பு சிறப்பு. வெள்ளிமலை முருகன். அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இரவே வேல் வெற்றிவேல். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வெள்ளிமலை முருகன், இங்கே பெருமாள். சிறப்புங்க. முருகன் கோயிலில் பெருமாள் இருக்கிறது அது ஒரு சிறப்பு தாங்க. கருடாழ்வார். அமைதியான இடம். வெற்றிவேல் வீரவேல். ரொம்ப ரொம்ப இறக்கம். வந்து விட்டோம். இறக்கத்தில் அப்படியே வந்தாச்சு. அரோகரா அரோகரா. துதி விநாயகர் ஆலயம். சிறப்பு. வெள்ளிமலை முருகனுக்கு அரோகரா. ஆடி கிருத்திகை சிறப்பு.